நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்களோட ஆட்டம் அதிகரிச்சுங்க. இப்போ வந்து நம்ம இலக்கியா என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உங்க அப்பா அம்மா அவங்க இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிப்பேன்னு சொல்லிட்டு நான் ஃபர்ஸ்டே சொன்னேன். நான் கொடுத்த வாக்கை நிரூபிப்பேன்னு சொல்லிட்டு சொன்னல, அதே மாதிரி நான் கொடுத்த வாக்கை நிரூபிச்சுட்டேன். அவங்க உங்க அப்பா அம்மா இல்லை, இது எல்லாமே ஒருத்தரோட சூழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன அது சூழ்ச்சியா, என்ன சொல்ற இலக்கியா, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாங்க அஞ்சலி இருக்கால, அஞ்சலி அவ தான் இவங்கள போலியா நடிக்கிறதுக்கு உங்ககிட்ட வர வச்சா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அஞ்சலியை மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு எண்ணமும் இல்லைங்க அவங்களுக்கு. ஆனா இருந்தாலும் இந்த பிரச்சனை இதோட ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல எண்ணத்தோட தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அது நல்லாவே எனக்கு புரியுது. ஆனா இது எவ்வளவு தூரம் போக போகுது, எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குங்க. அந்த லிமிட்டுக்கு மேலே போனால் யாராக இருந்தாலும் சும்மா விடக்கூடாது. அஞ்சலிக்குன்னு ஒரு லிமிட் இருந்துச்சு. அஞ்சலி இது வரையும் அவளை கரெக்டாக அந்த நிலைமையில வச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனால் அஞ்சலி பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் ரொம்பவே இரிட்டேட் பண்ணுதுங்க. யாருடா இவ, யார் இந்த அளவுக்கு இரிட்டேட் பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் கோவம் வரும். என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைனா இப்படி தான். ஒரு சில தருதங்களோட இது அதிகமாக தான் இருக்கும். அவங்கள எல்லாரும் அடித்து ஓட விட்டால் பிரச்சனை எல்லாமே ஒரு பக்கம் சுலபமாகும். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தாட்சாயினி இருக்கால, அவ இருந்துன்னு அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணுறான். அஞ்சலின்னு இந்த மாதிரி தான் நடந்துச்சு, என்ன ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டா, இரிட்டேட் பண்ணிட்டா, அவளை சும்மா விடக்கூடாது, அவளை எதனா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே சரி என்ன பண்ணலாம் சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஓகே இதுக்கெல்லாம் ஒரே ஆப்ஷன் தான், அவளை இதுக்கு மேலே விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. முடிவுக்கு வர்றதோட மட்டும் இல்லாமல் அவளை என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் எடுக்கிறாங்க. அந்த டார்கெட்டில் அவங்கள எதனா ஒன்று பண்ணுன்னு சொல்லிட்டு முடிவுக்கு வராங்க. பார்ப்போம் இன்னும் என்னென்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம தாட்சாயினி இருக்காங்களா, அவங்க வந்து அஞ்சலியோட அம்மாவை கிட்னாப் பண்ணிடுறாங்க. என்னது கிட்னாப் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிடுறாங்க ஒரு பக்கம். ஐயோ என்னடா பண்ணுறது, இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாதா அப்படியே இலக்கியாவோட அம்மாவை ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சுதான் இலக்கியா உடஞ்சி போயிடுறாங்க. என்னடா அது நம்ம அம்மாவுக்கு இந்த நிலைமையாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனசு உடஞ்சி போயிட்டு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்துல எது நடந்தா நல்லா இருக்கும், எது நடக்கலாம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நாமளே ஒரு பக்கம் ரொம்பவே விசாரிச்சுன்னு இருப்போம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு பக்கம் கதறி கதறி அழுறாங்க. இதுக்கு மேல இந்த பிரச்சனை ஒரு பக்கம் ஓடுமா ஓடாதான்னு சொல்லிட்டு தெரியாம போயின்னு இருக்கு. இந்த சமயத்துல கரெக்டா எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்கு ஒரு நேரம் வந்துருச்சு. சரி அதெல்லாம் ஒரு பக்கம் போகட்டும்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு பக்கம் கோவத்துல என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஓவரா பேசுறாங்க. இதனால மனசு உடைஞ்சு போயிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே வெக்ஸ் ஆயிடுறாங்க. இதுக்கு மேல என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியாம அப்படியே சும்மா ஒரு பக்கம் இதெல்லாம் தள்ளப்பட்டு இருக்காங்க டிப்ரெஷன்ல. இந்த மாதிரி ஒரு சமயத்துல கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க இருந்து வந்து நம்ம இலக்கியா கிட்ட சொல்றாங்க, இதுக்கு மேல என் விஷயத்துல தேவையில்லாம தலையிட்டா மவளை உன்னை அவ்வளவுதான் தூக்கி போட்டு போயிட்டே இருந்துருவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தாறுமாறா ஒரு பக்கம் திட்டி விட்டுறாங்க. இதனால ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. என்னடா இது நம்ம வாழ்க்கையில் மட்டும் தான் இப்படி நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வெக்ஸ் ஆகி போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.